Thoorika Saravanan audio நாவல்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ கதைக்குள்ளே போகலாமா? அமுதம் பொழியும் குமுதம் மலரும். எழுத்து மற்றும் வாசிப்பு உங்கள் தூரிகா. அத்தியாயம் பத்தொன்பது. அவர் சொன்ன விஷயம் கேட்டு குமுதா அதிர்ச்சியடைவாள் என்று அவர் பார்த்திருக்க, அவளோ எனக்கு தெரியும் த என்றாள். எல்லாம் தெரிஞ்சுமா என் மகனை கட்டிக்கிட்ட என்றவருக்கு அந்த விஷயம் அவருக்கு தெரிய வந்த நாள் நினைவு வந்தது. மரகதம் அமுதன் வீட்டிலிருந்து வந்த மறுநாள் அமுதன் வீட்டு வேலையாள் ரத்தினம் அவரை பார்க்க வந்தார். ஆத்தா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுமில்ல? சொல்லுடா. அது வந்து வந்து சொல்லணும்னு வந்துட்ட, பொறவு சொல்லி முடி. அந்த வேதவல்லி பொண்ணு கண்ணாலம் கட்டி வந்த ரெண்டு நாளுல ஐயாவோட பேசிக்கிட்டு இருந்தத நான் வெளியே நின்று கேட்டேன் ஆத்தா. என்ன பேசிக்கிட்டாவ? அந்த பொண்ணு ஐயா கிட்ட உங்க பீரோல இருந்த ரிப்போர்ட்டை நான் பார்த்தேன், உங்களுக்கு உடம்புல கோளாறு இருக்குன்னு தெரிஞ்சும் என்னை ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னு கேட்டுச்சு. அதுக்கு மாறன் ஐயா, ஆமாடி, நான் ஆம்பளையே இல்லை, என்னால் ஒரு பொண்ணை சந்தோஷமா வச்சுக்கிட முடியாது, இதை அனுசரித்து இங்கே இருக்க முடியும்னா இரு, இல்லைன்னா பொட்டியை கட்டிட்டு உன் பிறந்த வீட்டுக்கு போய் சேரு, அங்கன போய் இவன் அடிச்சான் மிதிச்சான்னு வேணா சொல்லிக்கிடு, வேற விஷயம் ஏதாவது வெளியே வந்துச்சு வகுந்துடுவேன் வகுந்து அப்படின்னு பேசினாருமா. வெளியே கூட்டிட்டு இருந்தவ இந்த விஷயம் கேட்டு என்னை ஏதாவது செய்துடுவாரோன்னு பயந்து போய் ஓடி வந்துட்டேன். உங்க காதுல இந்த விஷயத்த போடணும்னு தோணுச்சு, அதான் வந்தேன். மரகதம் சோர்ந்து போனார். அவரும் எவ்வளவுதான் தாங்குவார்? கட்டின கணவனும் சரியில்லை, கண்ணாக வளர்த்த மகனும் சரியில்லை. கண்களை துடைத்து கொண்டவர், ஏலா ரத்னம், இந்த விஷயத்த வேற யார்கிட்டையும் சொல்லிக்கிட வேணாம் என்றார். இல்லாத்தா, நான் சொல்லல. ஆனால் ரத்தினம் கொடுத்த வாக்கை காப்பாற்றவில்லையா, அல்லது ரத்தினத்தைப் போல் இந்த விஷயத்தை கேட்ட வேறு யாரோ அதை ஊருக்குள் பரப்பிவிட்டார்களா என தெரியவில்லை. விஷயம் ஊருக்குள் கசிந்து விட்டதை பிறகு வந்த நாட்களில் மரகதம் தெரிந்து கொண்டார். அப்படி கசிந்த விஷயம் எப்படியோ குமுதாவை எட்டியிருக்கிறது என புரிந்து கொண்டவர் குமுதா அன்று காலை முதல் நடந்த விஷயங்களைச் சொல்ல அதை கேட்க ஆரம்பித்தார். காலை அந்த புகைப்படங்களை பார்த்ததும் அதை பற்றி பேசத்தான் அமுதன் அழைத்திருப்பான் என கணித்து உடனே அவனை அழைப்பதற்காக அலைபேசியை எடுத்தவள் அப்போதுதான் மணியை பார்த்தாள். மூன்றேகால் ஆகியிருந்தது. அவள் இரவு ஒன்பது மணிக்கு உறங்கிவிட்டாலும் அவன் வேலைகளையெல்லாம் முடித்துவிட்டு படுக்க பதினொன்றாகிவிடும். எனவே எப்போதும் அவளை மூன்று மணிக்கு எழுப்பி விட்டுவிட்டு மீண்டும் உறங்குபவன் நான்கு மணிக்கே மறுபடி விழிப்பான் என்பது தெரியுமாதலால் அவன் உறக்கத்தை கலைக்க வேண்டாம் என முடிவு செய்துவிட்டு படிக்கத் தொடங்கும் முன் மீண்டும் ஒருமுறை அலைபேசியை எடுத்து அந்த படங்களை பார்க்க செல்லக்கிளி ஆன்லைனில் இருப்பது தெரிந்தது.
முழிச்சிருக்கியா செல்லா என செய்தி அனுப்ப செல்லக்கிளி உடனே குமுதாவை அழைத்து விட்டாள். மரகதம் சத்தம் கேட்டு எழுந்து விடாமல் அழைப்பை உடனே ஏற்று, ஒரு நிமிஷம் செல்லா என கிசுகிசுத்துவிட்டு அறையை விட்டு வெளியேறி அவர்கள் பேசுவது கேட்காத அளவில் சமையலறைக்கு வந்து பின், இப்ப சொல்லு செல்லா என்றாள். ஏட்டி முழிச்சுக்கிட்டியா? உன்கிட்ட பேசாம எனக்கு உறக்கமே வரல. ம், இப்பத்தான் எழுந்து மெசேஜ் எல்லாம் பார்த்தேன். என்ன நடந்துச்சு மலரு? நீயோ உன் மாமனோ தப்பா நடக்கிறவங்க கிடையாது. ஒரு பெருமூச்சை வெளியேற்றியவள் நடந்ததை சுருக்கமாக செல்லக்கிளிக்கு விளக்கி முடித்தாள். அடியாத்தி, இம்புட்டு நடந்திருக்கா? இதெல்லாம் அந்த ஜெயக்கொடி வேலையாத்தான் இருக்கும். ம், இருக்கலாம். முதல்ல எனக்கு அது தோணல, பிறகுதான் இதுக்கெல்லாம் ஜெயக்கொடி தான் காரணம்னு புரிஞ்சுது. இப்ப என்னட்டி செய்ய போற? நான் செய்ய என்ன இருக்கு? அதெல்லாம் என் மாமன் பார்த்துக்கிடுவாக. நான் படிக்க போறேன். கொஞ்சம் தயங்கிய செல்லக்கிளி, மலரு எனவும், என்ன செல்லா சீக்கிரம் சொல்லு, எனக்கு படிக்க நேரமாவுது. மலரு, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் டி, ரொம்ப முக்கியமான விஷயம். நேத்து தான் எனக்கே தெரிஞ்சுது. ம், சொல்லு. என் மாமனை பத்தியா? ஆமா. அவங்கள பத்தி என்ன, அந்த வேதா விஷயம்தானே? அது எனக்கே முழு விவரமும் தெரியும். எங்க அத்தைகிட்டயே கேட்டுட்டேன். அது இல்லட்டி, இது வேற. வேறயா? சரி, என்னன்னு சொல்லு. அது வந்து வந்து சொன்னா நீ என்னை திட்டமாட்டியே? ஏ சொல்லுடிங்க, நேரமாகுது எனக்கு, தலைக்கு மேல சோலி கிடக்கு. அது வந்து நேத்து என் வாட்ஸ்அப்புக்கு இந்த படமெல்லாம் வந்துச்சா, நான் பதறி போனேன். உனக்கு ஃபோன் பண்ணலாம்னு நினச்சப்பதான் அம்மையும் அப்பனும் குசு குசுன்னு ஏதோ பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்தேன். மெதுவா போய் ஒட்டு கேட்டப்பதான் எனக்கே தெரிஞ்சுது. அவள் நிறுத்தவும், என்ன தெரிஞ்சுது? குமுதா கேட்டாள். அது வந்து வந்து ஏய் இப்ப சொல்ல போறியா இல்ல ஃபோனை வைக்கவா? அது வந்து உன் மாமனால சாதாரணமா எல்லாரையும் போல கண்ணாலங்கட்டி குடுத்தனம் நடத்திக்கிட முடியாதாம். அவக உடம்புல ஏதோ கோளாறாம், அதனால புள்ளையும் பொறக்காதாம். குமுதா விக்கித்து போய் நின்று விட்டாள். இப்படி ஒரு அதிர்ச்சியை அவள் எதிர்பார்க்கவே இல்லை. ஏய் என்னடி ஒளருத? இல்ல மலரு என்றவள் தான் கேட்ட தன் பெற்றோரின் உரையாடலை விவரிக்கலானாள். ஏமாமா, இந்த படத்துல உள்ளதெல்லாம் நெசமா இருக்குமா? அப்படித்தான் தெரியுது புள்ள. மாறனையா ஃபேக்டரி பின்னால உள்ள குடிசை வாசல்ல அரையும் குறையுமா நின்னுகிட்டு இருந்தத நிறைய பேர் பார்த்துருக்காக. ஆனா அவருக்கு உடம்புல ஏதோ கோளாறுன்னும் அவரால குடும்ப வாழ்க்கையில ஈடுபட முடியாதுன்னும் அந்த வேதவல்லி பொண்ணு ஓடி போனப்ப அரசல் புரசலா பேசிக்கிட்டாவ. அப்படி உடம்புல பிரச்சனை இருக்கிறவரு இப்ப மட்டும் எப்படி தப்பு செஞ்சிருக்க முடியும்னு தோணுது. உடம்புக்கு என்ன மாமா, ஏதாவது மருத்துவம் பார்த்து சரி பண்ணி இருப்பாரோ என்னவோ. அப்படி சரியாகி இருந்தா மூணு வருஷமாகியும் வேற புள்ளைய கட்டாம ஏன் இருக்காரு? இதுவும் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். இப்ப இந்த புள்ள பேரு வேற கெட்டு போச்சு. நல்லா படிக்குத புள்ள, இனி இது எங்கன படிச்சு டாக்டர் ஆகி. சரி சரி, அவக பேச்சு நமக்கு எதுக்கு, நீ போய் வேலையப்பாரு.
சொல்லி முடித்த செல்லக்கிளி, இந்த விஷயமும் கேள்விப்பட்டுத்தான் அந்த வேதா ஓடி போயிருச்சான். மாறன் ஐயாவும் அந்த வேதாவும் பேசிக்கிட்டதை கேட்ட வேலையாளு யாரோ அதை வெளியே சொல்லிருச்சுன்னும் பேசிக்கிட்டாவ. செல்லக்கிளி சொல்லி முடிக்க குமுதாவால் தன் காதுகளையே நம்ப முடியவில்லை. அவளுக்கு அழுகை வரும் போல் இருந்தது. நீ போனை வை செல்லா, நானே மறுக்கா கூப்பிடுதேன் என்றவள் அழைப்பை துண்டித்துவிட்டு அப்படியே பின்னால் சுவரில் சாய்ந்து நின்றாள். சிறு பெண்தான். கணவன் மனைவிக்கு இடையே நடக்கும் விஷயங்கள் குறித்த தெளிவு பெரிதாக இல்லாவிட்டாலும் ஏதோ நடக்கப் போய்த்தான் திருமணம் முடிந்ததும் குழந்தைகள் பிறக்கின்றன. திருமணமே முடியாவிட்டாலும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் நடக்கும் ஏதோ ஒன்றுதான் குழந்தைகளை உருவாக்குகிறது என்பது வரை அவள் படிக்கும் படிப்பை கொண்டு அவளால் யூகிக்க முடிந்திருந்தது. அப்படியானால் அமுதனால் எல்லோரையும் போல் இயல்பான கணவனாக குடும்பம் குழந்தை என்று வாழ முடியாதா? அவள் அந்த ஊருக்கு வந்த புதிதில் அவனுக்கு கல்யாணம் ஆகிவிட்டதென தெரிந்ததும் மரகதத்திடம் அவள் பேசியது நினைவு வந்தது அவளுக்கு. இந்த விஷயம் தெரிந்ததனால்தான் அவர் அதற்கு மேல் மகளின் திருமணம் குறித்து யோசிக்கவில்லை என்பது புரிந்தது அவளுக்கு. ஆரம்பத்தில் இருந்தே அமுதன் அவளை தள்ளி நிறுத்துவதன் காரணமும் இப்போதுதான் அவளுக்கு புரிந்தது போல் இருந்தது. வேதவல்லியுடன் வாழ முடியாது போன அவனது ஏக்கமும் அவளுக்கு புரிந்தது. இப்போது அமுதனுக்கு அழைத்தால் கண்டிப்பாக இந்த புகைப்படமெல்லாம் பெரிய விஷயமே இல்லை என்றும் தான் பார்த்து கொள்வதாகவும் சொல்லி இந்த விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடுவான். பிறகு வேதவல்லியை நினைத்து அவன் ஏங்கிக் கொண்டிருக்க, அவனை நினைத்து இவள் ஏங்கிக் கொண்டிருக்க என காலம் முழுமையும் கழிக்க வேண்டுமா என யோசித்தவள் கிடைத்த இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டால் என்ன எனச் சிந்தித்தாள். குடும்பம் நடத்த முடியாதவன் என ஊரே பேசும் ஒருவனை திருமணம் செய்து கொள்ளப் போகிறாளா? ஏன், என்ன தவறு? அவள் மனமே இரு கூறாக பிரிந்து வாதிட்டது. குடும்ப வாழ்க்கையும் குழந்தை பெற்றுக் கொள்வதும் தான் முக்கியமா? இந்த விஷயம் உண்மையென்றால் யாருமே அமுதனை திருமணம் செய்து கொள்ள மாட்டார்கள் தானே? அப்படியானால் அவள் திருமணம் செய்து கொண்டால் என்ன? அவன் அவளுக்கு எவ்வளவோ செய்திருக்கிறான். அதற்கெல்லாம் அவளால் திருப்பி என்ன செய்துவிட முடியும்? அவன் சொன்னது போல் அவனுக்கோ மரகதத்துக்கோ உடல்நிலை சரியில்லாமல் போனால் அவள் வந்து மருத்துவம் பார்ப்பதனால் மட்டும் அவள் நன்றிக்கடன் தீர்ந்து விடுமா? இல்லை. தூரத்து உறவென்றாலும் அவளை குடும்பத்தில் ஒருத்தி போல் இன்று வரை நடத்தி வரும் அவர்களுக்கு தன் நன்றியை காட்ட ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ள போது அதை பயன்படுத்திக் கொள்வதே சரியானதாகப்பட்டது அவளுக்கு. எல்லாவற்றுக்கும் மேலாக அவளால் அவன் இல்லாமல் இருந்துவிட முடியுமா என நினைத்து பார்த்தவளுக்கு கண்டிப்பாக அது முடியாது என்றே தோன்றியது. எந்த நிலைமையாய் இருந்தாலும் அவளால் அமுதனை விட்டு பிரிந்திருக்க முடியாது. இந்த மூன்று வருடங்களில் எந்த பிரச்சனை வந்தபோதும் மனத்தில் அவன் துணை இருக்கிறான் என்ற எண்ணத்தில்தானே சமாளித்து வருகிறாள். அவனை பிரிவதென்றால் அது சாத்தியமா? இல்லை, சாத்தியமே இல்லை.
குடும்பம், குழந்தை எதுவும் எப்படியும் போகட்டும். அவளுக்கு அவள் மாமன் வேண்டும். உரிமையாய், கணவனாய் கையருகில் வேண்டும். ஆனால் இதை அவனிடம் சொன்னால் கண்டிப்பாக மறுப்பான். அவனை நகர விடாமல் நிறுத்தித்தான் அவள் இதை சாதிக்க வேண்டும். மனதிற்குள் முடிவு செய்து கொண்டவள் மீண்டும் செல்லக்கிளியை அழைத்தாள். செல்லா, நாளைக்கே நான் என் மாமனை கண்ணாலங்கட்டிக்கிட போறேன். விளையாடாத மலரு. விளையாட்டெல்லாம் இல்லை, நெசமாத்தான் சொல்லுதேன். மாமனை கட்டிக்கிட போறேன். ஏட்டி, கோட்டியா பிடிச்சிருக்கு உனக்கு, கட்டிக்கிட போறாளாம். கண்ணாலம்னா அம்புட்டு சுழுவா போச்சோ? செல்லா, நான் என் மாமனை கட்டிக்கிட எடுத்த முடிவு இன்னைக்கு நேத்து எடுத்தது இல்லை. எனக்கு கண்ணாலம்னு ஒன்று நடந்தா அது என் மாமன் கூடத்தான்னு நான் முடிவு கட்டி பல மாசமாச்சு. இப்ப நீ சொன்ன விஷயத்துல அந்த நினப்பு இன்னும் வலுவாகி இருக்கு. செல்லக்கிளியின் மறுப்புகளை மறுதலித்து உறுதியாக தான் அமுதனை மணந்து கொள்ளப் போவதாக கூறியவள் அதற்கான வழிமுறைகளையும் அவளிடமே கலந்தாலோசித்தாள். முதலில் வாதம் செய்து அவளது முடிவை மாற்ற முயன்ற செல்லக்கிளியும் அவள் உறுதியாக இருப்பது கண்டு அவளுக்கு ஒத்துழைக்கச் சம்மதித்தாள். நகர முடியாத நிலையில் அமுதனை நிறுத்தும் வழிமுறையாக பஞ்சாயத்தில் பிராது கொடுப்பதாக முடிவு செய்தவள் பஞ்சாயத்து குறித்த விவரங்களையும் செல்லக்கிளியிடம் இருந்து பெற்றுக்கொண்டாள். திட்டத்தின் முதற்படியாக முதலில் தன் அலைபேசியையும் மரகதத்தின் அலைபேசியையும் எடுத்து ஒலி எழுப்பாமல் இசைக்கும்படி சைலண்ட் மோடில் மாற்றி வைத்தாள். மரகதத்தின் அலைபேசியை பரணில் ஒளித்து வைத்தாள். அடுத்து பஞ்சாயத்தாருக்கு தன் புகாரை சுருக்கமாக எழுதி வைத்தாள். மரகதம் எழுந்து அவரிடம் அமுதன் இரவு பேசியதாகவும் காலை எழுந்ததும் முதல் வேலையாக தொடர்பு கொள்ளும்படி கூறியதையும் தெரிவிக்க தான் ஏற்கனவே பேசிவிட்டதாக பொய் சொல்லி சமாளித்து விட்டாள். இந்த போனை எங்கன வச்சேன்னு தெரியலையே என அவர் தேடுவதையும் கண்டும் காணாமல் இருந்தாள். அவர்கள் எங்கும் வெளியே செல்லக்கூடாது என அமுதன் வெளியே ஆட்களை நிறுத்தி வைத்திருக்க பஞ்சாயத்து தலைவரின் வீட்டுக்கு எப்படி போவதென யோசித்துக் கொண்டிருந்த போதுதான் அமுதன் அனுப்பி கண்ணாயிரம் வந்து சேர்ந்தான். அவனிடம் நைச்சியமாக பேசி தனக்கு உதவும்படி அவனை கேட்டுக்கொள்ள தன் எஜமானன் தனக்கு பிடித்த பெண்ணை மணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என நினைத்தவன் அவள் திட்டத்துக்கு ஒத்துழைத்தான். அதன்படி அவளது புகாரை பஞ்சாயத்து தலைவரின் வீட்டில் கொண்டு சென்று கொடுத்தவன் வாத்தியக்காரர்களுக்கும் ஏற்பாடு செய்தான். எல்லாவற்றையும் சொல்லி முடித்தவள் இடுப்பில் செருகியிருந்த மரகதத்தின் அலைபேசியை எடுத்து அவரிடம் கொடுத்துவிட்டு, மன்னிச்சுக்கிடுங்கத்த, எல்லாம் செஞ்சு முடிக்க உங்களையும் ஏமாத்த வேண்டியதா போச்சு. நகைப்பெட்டியில இருந்து வேதா கழட்டி வச்சுட்டு போயிருந்த தாலி கொடியையும் உங்களை கேட்காம எடுத்துக்கிட்டேன். வெறும் மஞ்ச கைத்தை மட்டும் கட்டுனா மாமன் எங்க மனசு மாறிடுமோன்னு இருந்துச்சு. அதான் இதையும் எடுத்துக்கிட்டு வந்தேன்.
தன் திருமாங்கல்யத்தை காட்டிச் சொன்னவளைக் கண்டு அழுவதா சிரிப்பதா என தெரியவில்லை மரகதத்துக்கு. பதினெட்டு வயது முடிந்து பார்வைக்கு குமரியாக காட்சியளித்தாலும் அவர் கண்களுக்கு குழந்தையாகத்தான் தெரிந்தாள் குமுதா. நன்றி காட்டும் வகையில் செய்யும் காரியமா இது? இதில் எத்தனை சூட்சுமம் இருக்கிறது. ஏட்டுப் படிப்பில் எத்தனை படித்திருந்தாலும் வாழ்க்கை படிப்பில் தோற்றுவிட்டாயே பெண்ணே என்றுதான் அவருக்கு சொல்லத் தோன்றியது. ஆனால் கொட்டிய பாலுக்காக வருந்துவதில் என்ன பயன் என நினைத்து கொண்டவர், என்னவோ முடிவு பண்ணி நினைச்சதை முடிச்சுக்கிட்ட, இனி அந்த ஆண்டவன் தான் உனக்கு துணை இருக்கணும். இனி பொழப்ப பாரு. உன் உடுப்பெல்லாம் அதையெல்லாம் ஒரு பையில போட்டு அங்கன தயாரா வச்சிருக்கேன். கண்ணாயிரம் அண்ணாச்சி எடுத்துக்கிட்டு வந்துருவாக. எல்லாம் திட்டம் போட்டுத்தான் பண்ணியிருக்க என அவள் கன்னத்தில் செல்லமாக கிள்ளியவர் தன் வேலையை பார்க்க போனார். மாடியில் அமுதனும் வேதாவும் பயன்படுத்திய அறை அல்லாமல் மற்றொரு பெரிய அறையை இவர்களுக்காக தயார் செய்யச் சொன்னார் மரகதம். அந்த அறைக்கு சென்று குளித்துவிட்டு சுடிதாருக்கு மாறிய குமுதா மீண்டும் அமுதனுக்கு அழைத்து பார்க்க அவன் அப்போதும் எடுக்கவில்லை. பெரியதொரு பெருமூச்சுடன் தன் புத்தகத்தை எடுத்துக்கொண்டு படிக்க உட்கார்ந்தாள். இன்னும் பத்து நாட்களில் தேர்வு இருக்கிறதே. முதலில் சில நிமிடங்கள் நடந்து போன நிகழ்வுகளை நினைத்து மனம் அலை பாய்ந்தாலும் சிறிது நேரத்திலேயே மனதை ஒன்றுபடுத்தி படிக்க ஆரம்பித்து விட்டாள். மதியம் மரகதம் உணவுண்ண அழைக்க காலை உணவு உண்ணவில்லையாயினும் ஏனோ அமுதனை நினைத்தவள், வேண்டாம் த, மாமா வரட்டும், அப்புறம் பசியாருதேன் என்று சொல்லிவிட மரகதம் மகனுக்கு அழைத்தார். காலை குமுதாவை முதல் வேலையாக தன்னை அழைக்கச் சொல்லி மரகதத்திடம் சொல்லியிருந்தும் அவள் அழைக்கவில்லை. அவரும் அவன் அழைத்த போது அலைபேசியை எடுக்கவில்லை என்பதால் மரகதமும் குமுதாவின் திட்டத்துக்கு உடந்தை என நினைத்திருந்தவன் முதலில் அவரது அழைப்புகளை எடுக்கவில்லை. ஆனால் அவர் விடாமல் அழைத்து கொண்டே இருக்க அழைப்பை ஏற்று காதில் வைத்தவன், இப்ப எதுக்கு என் உசுர வாங்குதிய? அதான் மாமியாரும் மருமகளுமா திட்டம் போட்டு அதுல ஜெயிச்சிட்டீகள்ல, இனியாவது என்ன கொஞ்சம் உபத்திரவம் இல்லாம இருக்க விடக்கூடாதா எனவும் மரகதம் அதிர்ந்து போனார். ஐயா மாறா, நான் ஒன்னும் செய்யலையா என்றவர் சற்று தயங்கி பின், உன் நிலைமை தெரிஞ்சும் இன்னொரு பிள்ளை வாழ்க்கைய வீணாக்குவனாய்யா என்றார். வேதவல்லி அவனை பிரிந்து சென்று சில மாதங்கள் கழித்து அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தபோது அவரை பார்க்க வந்தவனிடம் இது குறித்து பேசினார் மரகதம். ஒரு தாய் மகனிடம் பேச தயங்க வைக்கும் தலைப்புத்தான். என்ன செய்வது? ஐயா மாறா, என்னென்னவோ நடந்து போச்சுது. நீ டாக்டர்கிட்ட போய் மருத்துவம் பார்த்தா என்னய்யா?
அவரை நேருக்கு நேர் பார்க்காது எங்கோ பார்த்தபடி பிடரி முடியை கோதிக்கொண்டவன், அதெல்லாம் நிறைய பார்த்தாச்சுது என்றவன் அவரை பார்த்து, இதையெல்லாம் போட்டு நீங்க ஏன் மனசை உழட்டிக்கிடுதிய, எல்லாம் நடக்கிறபடி நடக்கும் என்று சொல்லிவிட்டான். அதன் பின்னர் அவனது திருமணம் குறித்தோ அவனது இல்லற வாழ்க்கை குறித்தோ அவர் அவனிடம் பேசியதில்லை. இப்போது அவர் கூறியதை கேட்டவனுக்கு அவர் கூற்றில் உள்ள உண்மை புரிபட, பொறவு காலையில நான் கூப்பிட்டப்ப ஏன் போனை எடுக்கல? நீங்க மட்டும் போனை எடுத்திருந்தீங்கன்னா நான் அவகிட்ட பேசி இருந்தேன்னா இம்புட்டுக்கு ஆயிருக்காதுல்ல? அது மாறா. மருமகள் மீது ஏற்கனவே கடும் கோபத்தில் இருக்கிறான். இதில் அவள் செய்த சிறுபிள்ளைத்தனங்களை வேறு எப்படி சொல்வதென அவர் தயங்க, அந்த தயக்கமே அவனுக்கு நடந்ததை விளக்கிவிட்டது. உன் மருமக வேலையா இதெல்லாம்? அதியா ஏதோ சின்னஞ்சிறுசு, விவரம் புரியாம உன்னை கட்டிக்கிடணும்னு ஆசையில. யாரு அவ விவரம் புரியாதவளா? சும்மா அவளுக்கு வக்காலத்து வாங்காதம்மா. இங்கன விவரம் புரியாம அல்லாடுதவன் நான் தான். சரியா, நடந்தது நடந்து போச்சு, வீட்டுக்கு வரலாமில்ல? வாரேன் வாரேன், பொழுதாக வாரேன். நீ வரலன்னு அந்த புள்ள உங்காம காலையில இருந்து உட்கார்ந்து படிச்சுக்கிட்டே இருக்குதுய்யா. சட், நான் வாரதுக்கும் அவ உங்குறதுக்கும் என்ன சம்பந்தம்? அவளை பசியார சொல்லுங்க. நானும் காலையில இருந்து சொல்லிக்கிட்டு தானே கிடக்கேன். காலையில பால் பழமும் சாப்பிடல, காப்பி கூட குடிக்கல. இப்ப மத்தியானம் பசியார வாத்தான்னு கூப்பிட்டாலும் மாமா வரட்டும்கா, நான் என்ன செய்யட்டும்? சரி வைங்க, நான் வாரேன். அவள் படித்து கொண்டிருக்கிறாள் என்று சொன்னது அவன் கோபத்தை சற்றே தணித்திருக்க, ஆனாலும் இவளுக்கு இருக்கிற கொழுப்புக்கு ஆட்டி படைக்குதா என்னைய என வசைபாடிக் கொண்டவன் அங்கிருந்து கிளம்பினான். அவன் அலைபேசியை வைத்ததுமே மரகதம் வயதையும் பொருட்படுத்தாது மாடிக்கு ஓடினார். ஏட்டி, மாறன் வாரேன்னு சொல்லிட்டான். நீ கொஞ்சம் முகத்தை கிகத்தை கழுவிக்கிட்டு அங்கன வாசலுக்க போய் நில்லு. முடியாது போங்கத்த, அங்கன கோவில்ல அம்போன்னு என்னை விட்டுட்டு போயிட்டாக. இங்கன வந்து எத்தனை வாட்டி போனை போட்டேன்னு தெரியுமா? நானு ஒரு வாட்டி கூட எடுத்து பேசல. நான் வரமாட்டேன் போங்க. அடியே கோட்டிச்சிருக்கி, நீ பண்ணி வச்சிருக்கிற காரியத்துக்கு உன்னை அடிக்காம கொல்லாம விட்டானேன்னு நானே சந்தோஷப்பட்டுக்கிட்டு கிடக்கேன். மூஞ்சிய திருப்புறா இவ. சுடிதாரில் இருந்தவளை மேலும் கீழும் பார்த்தவர், தாவணியை என்னத்துக்கு மாத்துன என்று விட்டு, சரி விடு, இப்ப மாத்துனா நேரமாவும், முகத்தை மட்டும் கழுவிட்டு கீழே வந்து சேரு என்று விட்டு போனார். முகத்தை தூக்கி வைத்துக்கொண்டே முகம் கழுவி நலுங்கிய ஆடையை சரி செய்து கொண்டவள் கீழே வர மெத்திருக்கையில் அமர்ந்திருந்தவர், அங்கன வாசல்ல போய் நில்லுத்தா எனவும் அவரை கொஞ்சம் முறைத்து கொண்டே வாசலில் போய் நின்றாள். அவனும் காலையில இருந்து பசியாரலையாம். கந்தன் சொன்னான், வந்ததும் பசியார கூப்பிடு, இல்லைன்னா மளமளன்னு மாடிக்கு போயிட போறான். வேதவல்லி இப்படியெல்லாம் செய்யவில்லை என்றுதானே அன்று குறைப்பட்டான் என நினைத்து மருமகளை வழி நடத்தியவர் மகனின் வரவுக்காக காத்திருக்க ஆரம்பித்தார்.
சற்று நேரத்தில் புல்லட் ஒலி கேட்க குமுதாவும் ஆவலாக வாசலை பார்த்தாள். அவனும் காலையிலிருந்து உணவருந்தவில்லை என்பது தெரிந்ததுமே தன்னால் தான் அவன் பட்டினியாக இருக்கிறான் என்பது உறுத்த சிறுபிள்ளை கோபம் பறந்து போய் கணவனின் மீது கனிவும் கரிசனையும் வந்து ஒட்டிக்கொண்டு விட்டது. புல்லட்டை நிறுத்திவிட்டு இறங்கியவனை கண்களில் நிரப்பிக் கொண்டவள் தனக்கான எதிரொலியை அவன் கண்களில் தேட அவனோ கடுகடுத்த முகத்துடன் எரிமலையாய் வெடித்தான். அத்தியாயம் பத்தொன்பது நிறைவடைந்து விட்டது. அமுதனோட பிரச்சனை என்னங்கிறத மரகதம் சொல்லிட்டாங்க. இந்த பிரச்சனையை தாண்டி அமுதன் குமுதா வாழ்க்கை இனி எப்படி இருக்கும்? வாங்க இனி வர்ற அத்தியாயங்களை பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சீக்கிரமே அடுத்த வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.